மொட்டை
பரட்ட. மொட்டை, அப்படி என்னத்தடா சிந்திச்சுக்கிட்டு இருக்க? என்னடா மொட்டை, பலமான சிந்தனையில மூழ்கி போயிருக்க போல இருக்கு. அப்படி என்னத்தடா சிந்திச்சுக்கிட்டு இருக்க?
ஆ, அது இல்லைண்ணே. ஆமா, நம்ம திருக்குறள்ல ஏதோ அகர முதல எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கண்ணே. அதானே ஏதாவது முதல்ல தண்ணிக்குள்ளே இருக்குமா, வெளியில வந்து நம்மளெல்லாம் கடிச்சு விடுமா? அது என்னண்ணே, அந்த முதல்ல நம்மளெல்லாம் விழுங்கிடுமாண்ணே? புரியலண்ணே, அதான் பயமா இருக்குது, ஜோசிக்கிட்டு இருக்கண்ணே.
மொட்டை மொட்டை, அது முதலையும் இல்லை, யாரையும் விழுங்க போறதும் இல்லை.
அப்படின்னா
அது அப்படி இல்லடா மொட்டை. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகலன் முதற்றே உலகு. அப்படின்னா எழுத்துகளுக்கெல்லாம் அ என்ற அகரமே முதலாவதாக இருப்பதை போல், அதாவது அகரத்தை கொண்டே எழுத்துக்கள் எல்லாம் தொடர்வதை போல், இந்த பருதி சூரியன் என்று சொல்லுவாங்களே, இந்த சூரியன் என்பது நம்ம தமிழ் வார்த்தை இல்லடா. அந்த பருதியை கொண்டுதான் அனைத்துமே இயங்குகின்றது என்பதுதான்டா இதோட அர்த்தம்.
ஓ, அப்படியாண்ணே?
அதையுமே அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே என்று ஐயகோ மாற்றி விட்டாங்கடா. பகவன் என்ற ஒரு வார்த்தை நம்ம மொழியிலேயே இல்லையேடா. இன்னும் என்னென்னத்தெல்லாம் மாற்ற போறாங்களோ,
ஓ, அப்படியாண்ணே? அட, திருக்குறளையே மாத்தி விட்டாங்களா அண்ணே? ஆமா அண்ணே, இப்ப நீங்க சொல்லித்தானே தெரியுது. பகவான் சொல்லி ஒரு சொல்லுமே நம்ம மொழியில கிடையாதே. ஆமாண்ணே, யார் வேணா சொல்லி கேள்விப்பட்டிருக்கண்ணே. சூரியனுமே நம்ம மொழியில இல்லையாமே. பருதி, பகலவன், பகலன், அப்புறம் கதிரவன், இதுகள் தானே என்ன சூரியனுக்கு நம்ம இந்த மொழியில தமிழ் பேரு.
இன்னும் என்னென்னத்தெல்லாம் மாற்ற போறாங்களோ.